சென்னை திருவள்ளூர்லேருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலை இதுதான். போலிவாக்கன்ற கிராமம். அருள்மிகு சித்தர் நித்யானந்த சுவாமி, பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மற்றும் ஆசிரமம் செல்லும் வழி. இந்த தெருவுள்ள போகணும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்ம ஆதிசிவம் உழவார பணி மணவாள நகருடைய சார்ந்த ஐயா நிர்வாகி ஞானசேகரன் அவர்கள் நம்ம வரவேற்கிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்து, மகிழ்ச்சி. POLIVAKKAM இது வழியாக போகணும். சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். சென்னை திருவள்ளூர்லேருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலை இதுதான். போலிவாக்கன்ற கிராமம். அருள்மிகு சித்தர் நித்யானந்த சுவாமி, பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மற்றும் ஆசிரமம் செல்லும் வழி. இந்த தெருவுள்ள போகணும். நம்ம POLIVAKKAM மெயின் ரோட்லேருந்து நேராக வந்தால் இந்த குளம் இருக்கும். அப்புறம் இலுப்பை மரங்கள் நிறைந்த இடம். அதுதான் வந்து ஆசிரமம் போகிற வழி. இலுப்பை மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. ஆதிசிவம் உழவார பணிக்குழு மணவாள நகர். தொடர்புக்கு 63 84 95 16 55 94 44 13 24 60 97 895 85 015. இவங்களுடைய வழிகாட்டலினால்தான் நம்ம வந்து பேரம்பாக்கம் நரசிங்கபுரத்தில் குழந்தைவேல் சாமியுடைய ஜீவசமாதியை கண்டு தரிசனம் பண்ணோம். குரு பூஜையெல்லாம் சிறப்புடன் நடைபெற்றது. காரணம் ஆதி சிவம் உழவார் பணி அன்பர். முன்னாடி இந்த படிக்கட்டெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எடுத்து இலுப்பை மரம் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப காலமாக இப்படியே இருக்குதான் இந்த மரம். சித்ரா பௌர்ணமி சிறப்பு நிகழ்ச்சியை இந்த குழந்தைவேல் சாமிக்காக குரு பூஜையை ஊர்க்காரங்களாம் கொண்டாடி இருந்தாங்க. ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம் ஐயா. ஐயா ஜம்புலிங்க சுவாமி அவர்கள் பூஜை செய்கிறாங்க. ஐயா குழந்தைவேல் சித்தர் சென்னை பேரம்பாக்கம் நரசிங்கபுரத்தில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. அவர் தவம் செஞ்ச ஈஸ்வர சச்சிதானந்த சாமி மடம் இங்கே இருக்குது. நல்லூர் நினைக்கிறேன்.
அருள்மிகு இலுப்பேஸ்வரர் சமேத காமாட்சி அம்மன்.
ஓம் நம சிவாய நம சிவாய. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் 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 திரியம்பகம் ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிர்தாத். ஓம் திரியம்பகாய நம திரியம்பகாய நம. ஓம் இலுப்பேஸ்வராய நமக. ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சக்தியே நமக. ஓம் காமாட்சி தாயே நமக. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமத பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் உச்சியாய் இருக்கின்ற பாத சிலம்பின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும் முழுதும் வைடூரியம் புஷ்ப ராகத்தினால் முடிந்திட்ட தாலியழகும் சுத்தமாக இருக்கின்ற காதினில் கம்மலும் ஜங்கையில் பொன் கங்கணமும். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நம சிவாய நம சிவாய.
வச்சுட்டு
ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய. தீர்காயுஷ்மான் பவ.
குங்குமம் வச்சுட்டு குங்குமம் நீங்களும் வைங்க, கொஞ்சம் லெஸ்மா லேஸ் வைங்க.
ஓம். ம்
நான் இன்னைக்கு காலையில் சீக்கிரம் வரலான்னு இருந்தேன். 10 மணிக்கெல்லாம் முடியல. அப்புறம் 2 மணிக்கு கிளம்புனா நல்ல மழை பண்ணி.
ம் ம்.
ஆதிசிவம் உழவார பணிக்குழு
போன்றது ஈசன் எந்தை இனியது நிழலே. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.
இருக்கட்டும் ஐயா.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெருமான் இவனன்றே.
அருட்பெருஞ்சோதி
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அன்பு காணிக்கை ஐயாவுடைய சித்தருடைய பிரசாதம் ஐயா நமக்கு மகிழ்ச்சி தராங்க.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.
நல்ல அருமையாக மழை பெஞ்சு நல்லா இருக்குது. அதெல்லாம் அப்படிதான் வரணும். காமாட்சி இலுப்பேஸ்வரர் ஆலயம். இந்த இலையெல்லாம் மா இலை மாதிரியே இருக்குல்ல? மாமரமா? ம். ஓ, காட்டு மரம் மூலிகை நறுமணத்தோடு இருக்குன்றாங்க ஐயா.
இந்த பழங்களை கொஞ்சம் ஆமாம், காட்டு பழங்காலத்து காட்டு மூலிகை மரம் இது.
ம்.
மூலிகை மாங்காய்.
எனக்காக அன்போடு தராங்க. ம்
அதாவது இது இனிப்பு எல்லா ருசியும் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
ஆனாலும் இது மூலிகை பயன்பாடு அதிகமாக இருக்கும். இதில் பழங்காலத்து மரம் இது, காட்டு மரம்.
ஓ, ம் ம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
அதனால் நமச்சிவாய நமச்சிவாய.
நன்றி நன்றி நன்றி. என்ன தவம் செய்தோன்னு இந்த மாதிரி அன்யா கை திருக்கரத்தால் நமக்கு இதெல்லாம் கிடைக்கணும்னு இருக்குது. நன்றி நன்றி நன்றி. நம்ம நித்யானந்த சுவாமி ஜீவசமாதி இங்கே தான் இருக்குது. அது போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த இடம் அருமையான இழுப்பேஸ்வரர் திருக்கோயில் பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த பக்கம் குளக்கரை, நல்ல மழை பெஞ்சு அருமையாக மாலை 6 மணி அந்தி பொழுது. நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையாக ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இங்கே எப்போ வந்தாலும் இயற்கையாக இருக்குது, எளிமையாக இருக்குது. நித்யானந்த சுவாமியோட அருள் இங்கே இருக்கவே. குழந்தைகள் சாமிலாம் இந்த சிவன் கோயிலில் தவம் பண்ணியிருக்காரு. 73 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் உபதேசம்லாம் பண்ணியிருக்காரு. அருள்மிகு நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி ஆசிரமம், சண்முகநாயகன் திருக்கோயில். மழையில் நனைஞ்சி தலை தொட்டி விடுறதுக்கு ஆள் இல்லாமல் இந்த செடிங்கள்லாம் அப்படியே மரத்துக்கு என்னது மரத்துக்கு செடிக்கெல்லாம் தலை தொட்டி விடுவாங்களா? ஆமாம், கண்ணதாசன் பாட்டில் ஒன்று வருமே, என்ன பாட்டு இது? தென்றல் வந்து இருங்க, ஏதோ ஒரு பாட்டில் ஏழை இதுக்கெல்லாம் தலை தோட்டி விடுறதுன்னு ஒரு பாட்டு வரும், இப்போ ஞாபகம் வரல. சரி, மரம்லாம் அசையாமல் இருக்குது. குரு பூஜை முடிஞ்சிருச்சு. சிறப்பான 17/5/2025 சனிக்கிழமை. சித்தர்கள் முறைப்படி 250 வகையான மூலிகைப்பொடி யாகம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. பக்தர்கள் சீடர்கள் அனைவரும் கலந்து. POLIVAKKAM நித்யானந்த சுவாமிகள்.
அவங்க ஆர்த்தி வைக்கிறீங்க,
ஆ அப்படி வேண்டாம். ஆ நீங்கள் பண்ணுங்க.
ஆர்த்தி வைக்கிறீங்க.
நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த நலம் பெருக, நல்லோர் நினைத்த பெருக. நித்யானந்த சுவாமிகள்.
பட்டினத்தார், பத்திரகிரியார், சீடர்கள். 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நடைபெற்றது குரு பூஜை அன்னைக்கு. திருவடி சரணம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ரமண மகரிஷி, ராமகிருஷ்ணர், ராகவேந்திர சுவாமி, ரமண மகரிஷி, நித்யானந்த சுவாமிகள், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், திருவள்ளுவர், காரைக்கால் அம்மையார். உட்கார்ந்திருக்கிறது தான் காரைக்கால் அம்மையார். 63 நாயன்மாரில் அமர்ந்திருப்பது அம்மா மட்டும்தான். ஔவையார், சுவாமி விவேகானந்தர், அருணகிரிநாத பெருமான், வள்ளல் பெருமான், நம்ம பிரம்மஸ்ரீ சித்தர் நித்யானந்த சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதி, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் சுவாமிகள், நித்யானந்த சுவாமிகள், அவருடைய துணைவியார் சேஷாத்ரி சுவாமிகள், சுரக்காய் சாமி, ஆதிசங்கரர், வாரியார் சாமிகள், நம்ம சுவாமி நித்யானந்த சுவாமிகள், ஷிரடி சாய்பாபா, மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர், சாமிகள். Silence please. ஜீவசமாதி செல்லும் வழி. சண்முகநாயகர் அலங்காரம் நடக்குது. ஆரியமுக்க சண்முகநாயகர்.
நல்லோர் நினைத்த நடைபெறுக. ஓம் சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. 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 நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சரஸ்வதி தேவி, பிரம்மா, வருணன், மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு, சிவபெருமான். திலீப் வணக்கம்.
பாரு ஐயா, பாரு ஐயா, பாரு ஐயா, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் சொல்லு. ஐயா வணக்கம் சொல்லு. சொல்லு ஐயா வணக்கம் சொல்லு.
என்ன அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய உமதிரவிய 250 அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure tame என்கின்ற முறையில் இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பும் போது உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் வச்சுக்கோங்க. அதில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு வெற்றிலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இது 1 கிலோ 6100 ரூபாய் ஆகுது. இது வேற எங்கேயும் கிடைக்காது. நம்முடைய அலைபேசி எண் 9382689814 93826898 4க்கு அழைத்து பயன்பெறுங்கள். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் தீய சக்தி இருந்தால் விலகிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி, போட்டி பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, சத்துருக்கள் தொந்தரவு, பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரிகள், மறைமுக எதிரிகள், நேரடி எதிரிகள், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகிடும். தொடர்ந்து பாதிக்கப்படும் உடல் நலம், தொழில் தடைகள், குடும்பத்தில் குழப்பம், இது எல்லாமே நீங்கி 16 நற்பெயர்களும் சகல சௌபாக்கியமும் உண்டாகும். இதை எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். வீட்டில், கடைகளில், அலுவலகத்தில், நீங்கள் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் கையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற அகல் விளக்கு ஏற்ற இடத்துல ஏற்றி வச்சு பொருத்தி மனசில் வேண்டிக்கிட்டு வரலாம். ஒரு யாகத்தை நீங்கள் எங்கே வேணாலும் சித்தர்கள் முறையில் நடத்த முடியும். ரொம்ப எளிமையாக நடத்திடலாம். அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689834. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. அ, உ, இ, ஓ, ஏ, இம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689834. இனி எல்லாம் நன்மையே. ஆ, உ, இ, ஓ, ஏ, இம்.